இப்போ நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னா ஏஎல்எஃப் உடைய செக்ரட்டரி மணிக்காரம்பாளையம் உடைய தலைவி ஆஹ் திருமதி ஆஹ் ஜானகி அவர்கள் இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கங்க.
மேம், எங்களுக்கு இந்த குழுவை பத்தின சில விஷயங்கள் எல்லாம் எங்ககிட்ட ஷேர் பண்ண முடியுமா?
பண்ணுங்க. இது வந்து என் பேர் வந்து ஜானகி. நாங்கள் வந்து மகளிர் குழுவில் சேர்ந்து பத்தொன்பது வருஷம் ஆச்சு. இந்த குழு எதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா, வறுமை கோட்டு கீழே இருக்கிற பெண்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அந்த குழு வந்து ஒரு குழுவுக்கு பன்னெண்டு பேர் வீதம் இந்த வந்து குழு சேர்ந்து பேங்க்லலாம் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி அதுக்கு ஒரு பேர் வச்சு எல்லாம் பண்ணிட்டு அதில் வந்து மாதம் மாதம் நம்ம சேமிப்பு போட்டு நம்மளோட பணத்தை வந்து வந்து ஃபைனான்ஸ் வந்து நிறையா பக்கம் வந்து வாங்கி ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிற இருந்தாங்க.
ம். ம். ம்.
ஆனால் இப்போ மகளிர் குழு வந்ததுக்கப்புறம் வந்து எங்களோட பணத்தையும் சேமிப்புல இருந்து எடுத்து நாங்கள் வந்து ஒரு ரூபா வட்டி வீதம் போட்டு மகளிருக்கு வந்து கொடுக்குறோம். எங்கள் உள்கடனாக கொடுத்து மகளிர் அதில் வந்து எடுத்து நிறைய பேர் தொழில் செய்கிறாங்க. அந்த தொழில் செஞ்சு பொருளாதாரத்தில் ரொம்ப முன்னேற்றம் அடைஞ்சிருக்கிறாங்க. அதில் வந்து ஏஎல்எஃப் ஆரம்பிச்சதுக்கப்புறம் கலெக்டரேட் மூலியமா தமிழ்நாடு தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்வாதார திட்டத்தின் கீழே வந்து எங்களுக்கு நிறைய வந்து பயிற்சிகள் கொடுத்துருக்குறாங்க. கம்ப்யூட்டர் பயிற்சி கொடுத்துருக்குறாங்க, இடிபி ட்ரைனிங், தொழில் எப்படி செஞ்சு அதில் எப்படி முன்னேறணும் அப்படின்னு சொல்லி அதை பற்றி எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. அது மூலியமா எங்கள் பகுதியில் வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சாம்பார் தூள் தயாரிக்கிறாங்க, ஊறுகாய் தயாரிக்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய தொழில்கள் செஞ்சு பெண்கள் வந்து ரொம்ப அவங்க குடும்பத்தையும் பார்த்துக்கிறாங்க, குழந்தைகளை படிக்க வைக்கிறாங்க. பேங்குக்கு போனாவே ஒரு மரியாதை ஏற்படுது பெண்களுக்கு. வந்து ரொம்ப வந்து இந்த மகளிர் குழு வந்து ஃபர்ஸ்ட் வந்து மாண்புமிகு முன்னாள் வந்து முதலமைச்சர் வந்து கலைஞர் ஐயா அவர்களால் வந்து தொடங்கப்பட்டது இந்த மகளிர் குழு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தளபதி அவர்கள் இருந்தப்போ சுழநிதியை பத்தாயிரம் தான் கொடுத்தாங்க. இப்போ வந்து கவர் முதல்ல என்ஜிஓ மூலியமா குழுவில் சேர்ந்தோம். இப்போ அப்படி இல்லை, மகளிர் திட்டத்தின் மூலமா மாநகராட்சி மூலியமா நாங்கள் குழுவில் சேர்ந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு குழுவுக்கும் வந்து பத்தாயிரம் ரூபாய் சுழநிதி ஊக்கத்தொகையை அந்த குழு நடத்தி வந்து ஆறு மாசத்துக்கு அப்புறம் லோன் தராங்க, பத்து லட்ச ரூபா கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா ஏஎல்எஃப் மூலியமா வந்து ஐம்பது லட்ச ரூபா ஒரு கோடி ரூபா வரைக்கும் நம்ம மகளிர் சுய உதவி குழுவுக்கு தளபதி அவர்கள் ஆட்சியில வந்து நிறைய கொடுத்துருக்குறாங்க. அது மூலியமா மக் பெண்கள் வந்து வாழ்வாதாரத்துல ரொம்ப முன்னேற்றம் அடைஞ்சிருக்கிறாங்க. அதற்காக அவருக்கு நன்றி தெரிவிச்சிருக்கிறோம். நிறைய வந்து பார்த்தீங்கன்னா அது பெண்களுக்கான திட்டங்கள் வந்து நிறைய வந்து கொடுத்துருக்குறாங்க. இலவச பஸ் பயணம் கொடுத்துருக்குறாங்க, காலை குழந்தைகளுக்கு வந்து காலை உணவு திட்டம் கொடுத்துருக்குறாங்க, நான் முதல்வன் திட்டம் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி நிறைய திட்டங்கள் வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. அது மக்களுக்கு போய் சேர்ற வகையில் எங்கள் பகுதியில் வந்து இது மகளிர் சுய உதவி குழு மட்டுமே நாங்கள் வந்து இது பண்ணல, சமூக சேவையாகவும் வந்து எங்கள் பகுதியில் என்னென்ன தேவைகள் இருக்குது, மருத்துவ முகாமு, அது மாதிரி குடிநீர் வரலையா, அந்த மாதிரி அந்த மாதிரி என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ எங்கள் குழு சார்பாக நாங்கள் மக்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கோம்.
Okay ma'am, thank you ma'am.
ரொம்ப நன்றி.
நன்றி மேம்.